நம்ம கழனியில் வந்து வீணாக வந்து பூண்டுகள்லாம் வளர்ந்துருக்குங்க. அதை நம்ம வேஸ்ட்டாக பிடுங்கி கொடுத்துருங்க. அதை நம்ம உரமாக மாற்றிக்கலாங்க. என்ன செய்யணும்னா, இப்போ நம்ம பூண்டை வந்து பிடுங்கிடலாங்க. பிடுங்கி பார்த்தீங்கன்னா அந்த வேரில் பார்த்தீங்கன்னா நல்லா மண் வந்து பார்த்தீங்கன்னா பொச பொசப்பாக இருக்கும். அந்த வேரில் தாங்க மணி சத்து, சாம்பல் சத்து, நைட்ரஜன் போன்றது எல்லாமே வந்து அந்த வேரில் தாங்க அந்த பூண்டு செடிகளை வந்து சேகரித்து வச்சுருக்கோம். நம்ம அதை பிடுங்கி என்ன செய்ய போகிறோம்னா தனியாக வெட்ட போகிறோங்க. அந்த வேர் தனியாக, அந்த தண்டு பகுதி தனியாக வந்து நம்ம வெட்டி அதை நம்ம வந்து வாழைக்கன்றுக்கு, அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த ஆடிப்பட்டத்தில் போடுகிற அந்த காய்கறி செடி, கொடி வகை செடிகள் எல்லாமே நம்ம போட போகிறோம். அதனால் வந்து நம்ம செடிகள் வந்து வளமாக இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும், நிறைய வந்து காய்கள் வந்து தருங்க. இப்போ நம்ம பிடுங்கிட்டோம். பிடுங்கி வந்து இப்போ நம்ம தண்டு தனியாக, வேர் தனியாக நம்ம வெட்ட போகிறோங்க. இதை வெட்டிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த செடிங்களுக்கு சுற்றி நம்ம போடணுங்க. அப்படி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மண்ணை வந்து நம்ம என்ன செய்யணும்னா அணைக்கணுங்க. அப்படி அணைச்சி விட்டாலுமே போதுங்க. தண்ணி பாசும்போது இந்த வேரில் இருக்க சத்து எல்லாமே வந்து அந்த செடிகளுக்கு கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக இறங்கி அந்த செடி வந்து என்ன செய்யணும்னா நல்லா வளமாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்ற விவசாய சொந்தங்களுக்கு பகிருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.